Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு உங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்கிறதுனே தெரியலன்னா இந்த மாதிரி சொரக்காவை வச்சு சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க சொரக்காய் சாப்பிட்லன்னா கூட விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி சாதமாக செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொரக்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு ஒரு சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சொரக்காய் தேங்காய் பால் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இப்போ சொரக்காயோட மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு இது குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க சொரக்காயை. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்குனா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு தக்காளியை நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே பச்சை மிளகாய், வரமிளகாய், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போது சா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வந்ததும் இது கூட பச்சை மிளகாய், வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாயும் வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. பின்னாடி நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணுவோம், அதுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ கூடவே நீல வாக்கில் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ராஸ்மெல்லாம் போட்டோம். இது போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன் நீளவாக்கில் நறுக்கி. அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி ஒரு ஆஃப் குக் ஆகட்டும். பாருங்கள், தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது ஒரு கால் பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சுரக்காயை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்குன சுரக்காயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் லைட்டாக வதங்கட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்பைசஸ்லாம் கலந்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வச்சு கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கால் கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கால் கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் சுரக்காயிலையும் தண்ணி விடும். அதனால் தேங்காய் பால் நல்லா வெந்து சுண்டி வரட்டும். பாருங்கள், அதுலேயே தக்காளி சுரக்காய் எல்லாமே வெந்து வந்துடும். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இது கூடயே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்து அதையும் கலந்து விட்டுறலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கட்டிடலாம். இந்த மாதிரி சுரக்காயும் தேங்காய் பாலும் இருந்தால் போதும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு டம்ளர் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி சுரக்காய் சாதம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இது அடிக்கடி செய்வீங்களானாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அரிசிக்கு ஏற்ற தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு டம்ளர் ரைஸ்க்கு ஆறு டம்ளர் தண்ணி கரெக்டானதாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கொதி விட்டாச்சு. இது கூட கொத்தமல்லி தழை, புதினா தழை தூவிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு லோ ஃப்ளேமில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் எட் எடுத்துக்கோங்க, விட்டு எடுத்துக்கோங்க. மூணு விசில் கரெக்டாக இருக்கும் மீடியம் ஃப்ளேமில். ஆஃப் பண்ணிவிட்டு விசிலெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இப்போ குக்கரில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக சுரக்காய் பால் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சாதம் நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கட்டி கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இதேமாதிரி மோர் வீடியோ பார்க்க மோகனா சமையல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இதை நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுரக்காய் பால் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நான் இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.